அனைவருக்கும் வணக்கம். இந்த தருணத்தில் தனுசு ராசிக்காரர்களுக்கு புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் ஐந்தாம் தேதியிலிருந்து ஏப்ரல் பதினொன்றாம் தேதி வரை கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றத்தை பார்க்கும்போது புதன் பெயர்ச்சி, செவ்வாய் பெயர்ச்சி, சந்திர பெயர்ச்சி என அதிரடியான மாற்றம் சந்திக்கக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் ஏப்ரல் பதினொன்றாம் தேதிக்கு முன்னதாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் நிறைவாக கிடைக்கப் போகிறது. ஏனென்றால் இந்த வேளையில் தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் ரூணரோக சத்துருஸ்தானமாகிய ஆறில் வலம் வருகிறார். இறுதி தருவாயில் வலம் வருவதால் உறுதியாகவே உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் கட்டுக்குள் இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்தபடியே கடன் சார்ந்த தொல்லைகளும் கட்டுக்குள் இருக்கும். பல்வேறு வகையில வீண் விரய செலவுகள் கட்டுப்படுவதோடு மட்டுமல்லாது அலைச்சல் சிரமம் குறைந்து எதிர்பார்க்கக்கூடிய காரியங்களை மிக சிறப்பாகவும் கனகச்சிதமாகவும் செய்து முடித்துக் கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் எளிதில் உங்களை தேடி வருகிறது. மிக பெரிய அளவில் காரிய தடை என்று இருந்த பல நிகழ்வுகளை விலக்கி நன்மையும் முன்னேற்றமும் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதற்கான சந்தர்ப்பம் இந்த வேளையில் நிறைவாக உங்களை தேடி வரப்போகிறது. அது மட்டுமல்லாது குரு பகவானினுடைய சுப பார்வையும் மிக விரைவில் ஜென்ம ராசிக்கு கிடைக்க போகிறது. எனவே உறுதியாகவே ராசியின் அதிபதியான குருவின் அமைப்பால் இந்த வேளையில் புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல சந்தர்ப்பம் நிச்சயமாக கைகூடும். அதிலும் திருமணம், காதுகுத்து, வளகாப்பு, புதுமனை புகுதல், புத்திர பாக்கியம் என பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் எதிர்பாராத வகையில் சிறப்பாக கைகூடுவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. எதிர்பாராத திடீர் பண வரவிற்கான சாத்தியக்கூறுகளும் நிறைவாக கிடைக்க போகிறது. இந்த தருணத்தில் வீண் விரய செலவுகள் குறைவதோடு மட்டுமல்லாது மனதிற்கு பிடித்த விலை உயர்ந்த ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வதற்கான நல்ல சந்தர்ப்பமும் நிச்சயமாக உண்டு. எனவே இந்த சந்தர்ப்பத்தை மிக தெளிவாகவும் கனகச்சிதமாகவும் சரியாகவும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களை தேடி வரும் என்பதை திட்டவட்டமாக ராசியின் அதிபதியான குரு பகவான் உறுதிப்படுத்துகிறார். சந்திரனை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகுகிறாருங்க. வாரத்தின் துவக்கத்திலே அஷ்டமத்தை விட்டு விலகி ஒன்பது, பத்து, பதினொன்று ஆகிய இடங்களை வலு சேர்க்க போகிறார். எனவே சந்திரனின் அமைப்பால் தனுசு ராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையில நன்மையும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் எளிதில் கைகூட போகிறது. எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் அதில் இருக்கக்கூடிய சிக்கல்களையும் சிரமங்களையும் நுணுக்கமாக கண்டறிந்து செயல்படுத்துவதால் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்குமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் சந்திரனின் அமைப்பால் புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் என்று நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பாக கைகூடும். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் திருக்கணிதத்தின்படி சுகஸ்தானத்தில் நுழைந்திருந்தாலும் பாக்கிய பஞ்சாகமத்தின்படி தைரியத்தில் தான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். தைரியஸ்தானத்தை வலு சேர்க்கக்கூடிய சனியின் அமைப்பால் உறுதியாகவே இந்த வேளையில் எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் அதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நிச்சயமாக கட்டுக்குள் வரும். இரட்டை தன்மையை வெளிப்படுத்தினாலும் கூட ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, விருப்ப இடமாறுதல் உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் எவ்வித தடையுமின்றி உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நிறைவாக மாற்றிக் கொடுக்க போகிறாருங்க சனி பகவான். தொழில்துறை சார்ந்த பணிகளிலும் இந்த தருணத்தில் திட்டமிட்டு செயல்படும் போது மிக பெரிய அளவிலான சிரமங்களை தவிர்த்து லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை உறுதியாகவே சனி பகவான் உருவாக்கி கொடுக்கிறார் தனுசு ராசிக்காரர்களுக்கு. நிழல் கிரகமான ராகு சுகஸ்தானத்திலும் கேது தொழில் ஸ்தானத்திலும் இறுதி தருவாயில் வலம் வருவதால் எதிர்காலத்தை பற்றிய அச்சம் நீங்கி தெளிவான மனநிலையுடன் பல முடிவுகளை திறன்படவும் சிறப்பாகவும் மேற்கொள்வதால் உறுதியாகவே அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு. நிழல் கிரகமான ராகு கேது பின்னோக்கி நகர்ந்து தனுசு ராசிக்காரர்களுடைய வாழ்வை முன்னோக்கி நகர்த்துகின்றன. ஏனென்றால் தைரியஸ்தானத்தை நோக்கி நகர்வதால் ராகுவின் அமைப்பால் எடுத்த காரியம் அனைத்திலும் உறுதியாகவே வெற்றி கிட்டும் என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது கேதுவின் அமைப்பு எதிர்காலத்தை பற்றிய பயத்தை நீக்கி திறன்பட செயல்படுவதற்கான நல்ல சந்தர்ப்பத்தை இந்த வாரத்தில் உருவாக்கி கொடுக்கிறது. மேலும் இந்த வேளையில் பூமிக்காரகன் மங்களகாரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் மிக வலுவாக சப்தமத்தில் வலம் வருகிறார். ஏழாம் தேதிக்கு பிறகு அஷ்டமத்தில் நுழைகிறாருங்க. பூமிக்காரகன் அஷ்டமத்தில் நுழைவது சற்று சாதகமற்ற அமைப்பு என்பதால் இந்த வேளையில் உறுதியாகவே புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் சற்று கவனத்துடன் தனுசு ராசிக்காரர்கள் செயல்படுவது பல சிரமங்களை உறுதியாக விலக்கும். ஆனால் அதே வேளையில் அஷ்டமஸ்தானத்தில் ஏற்கனவே நுழைந்து வக்ரகதியில் திரும்பி பின்னோக்கி நகர்ந்து மீண்டும் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய அமைப்பில் அமர்வதால் அஷ்டம பாதிப்புகள் உறுதியாகவே கட்டுக்குள் இருக்கும். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல தடைகளை விலக்கி நன்மையும் முன்னேற்றமும் வளர்ச்சியும் இந்த வேளையில் சற்று தாராளமாக உருவாக்கி கொள்வதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதே வேளையில் இந்த தருணத்தில் கால்நடை வளர்ப்பிலும் அதே சமயம் உங்களது கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பலனிலும் நிச்சயமாக விரைவாக தனலாபத்தை பெறுவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. சூரியன் இந்த வேளையில் மிகவும் வலுவாக சுகஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார். சூரியன் சுகஸ்தானத்தில் இருப்பதால் உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் சற்று கவனத்துடன் இருங்க. ஆனால் அதே சமயம் அலைச்சலும் சிரமமும் அதிகரித்தாலும் கூட காரிய வெற்றியும் புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் அற்புதமான நேரமாக அமைவதற்கான யோகமும் உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த வேளையில் சுக்கிரன் உச்சம் பெற்று சுகஸ்தானத்தை வலு சேர்க்கிறாருங்க. நவ கிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கக்கூடிய சுக்கிரன் சுகஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருப்பதால் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த பணிகளில் உங்களுடைய தனித்திறமை வெளிக்கொணர்வதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவில் மக்கள் மத்தியில் புகழின் உச்சத்தையே அடையக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயம் நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் உண்டு. எனவே இந்த வேலையை சரியாக பயன்படுத்தி கொண்டால் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள் விலகி நன்மையும் வளர்ச்சியும் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான வாய்ப்பு நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை திட்டவட்டமாக சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது உத்தியோகம், தொழில், கலைத்துறை, அரசியல் துறை என எந்த பணியாக இருந்தாலும் இந்த வேளையில் உறுதியாகவே உச்சம் பெற்ற சுக்கிரனால் புதிய வாய்ப்பு கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தில் வித்யாகாரகரான புதனை பொறுத்த வரைக்கும் தைரியஸ்தானத்தில் இருந்து பத்தாம் தேதி முதல் சுகஸ்தானத்தில் நுழைகிறார். சுகஸ்தானத்திற்குள் புதன் வருவது நிச்சயம் நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே இந்த வேளையில் சரியாக பயன்படுத்தி கொண்டால் கல்வியில் நல்ல வளர்ச்சி கிடைக்கும். விளையாட்டுத் துறையிலும் சாதிப்பதற்கான வாய்ப்பு உருவாகும். இப்படி நவ கிரக நிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது பெருவாரியான கிரகநிலைகள் சுகஸ்தானத்தை வலு சேர்ப்பதால் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்கள் இந்த வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதம் இருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தனுசு ராசிக்காரர்களுடைய வாழ்வில் புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சந்தர்ப்பங்களும் நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் உறுதியாகவே உங்களை தேடி வரும்.